அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் திருப்பூரில் உள்ள சிவன் மலையில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, அங்கே என்னென்ன பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உலக புகழ் பெற்ற ஒரு பெருமை கொண்டது சிவன்மலை உத்தரவு பெட்டின்னே சொல்லலாங்க. இந்த உத்தரவு பெட்டி என்னென்ன பொருட்கள் வைக்கப்பட்டிருக்காங்க, தற்போது என்ன பொருட்கள் வைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னு சொல்லுறாங்க. வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாகவும் சொல்லப்படுறாங்க. இங்கு பல சித்தர்கள் இன்றுமே உலா வருவதாக சொல்லப்படுதுங்க. திருப்பூரில் உள்ள சிவன்மலை கோயிலுக்கள் வாரத்தின் அனைத்து நாட்களிலுமே காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருப்பதாக சொல்லப்படுதுங்க. கோயிலுக்கு செல்லும்போது பொருத்தமான ஆடைகளை அணிவது நீங்கள் ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் காங்கேயம் சிவன்மலை. இந்த சிவன் மலையில் என்னென்ன புகழ்கள் இருக்குது, இங்கு சென்றால் என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலை அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் கூட பாடியிருக்க ஒரு பெருமை கொண்ட முருகன் கோயில்னே சொல்லலாங்க. இந்த கோயிலானது காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் சிவன்மலை மீது அமைச்சிருக்காங்க. இந்த கோயில் அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோயில் சிவன்மலை. அருகிலுள்ள பேருந்து நிலையம் காங்கேயம், அருகிலுள்ள ரயில் நிலையம் திருப்பூர் அப்படின்னு சொல்லப்படுது. சிவன்மலை மீதுள்ள கோயிலை நாம் நடைபயணமாக அடைய 496 படிகள் கொண்ட மலைப்பாதை சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்கள் மூலமும் நம்மளால் கோயிலுக்கு செல்லப்படும். அதுக்கு தனிப்பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தன்னோட விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டாங்க. அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என சொல்லப்பட்டதுங்க. மலைப்படியில் நடந்து செல்லும்போது பக்தர்கள் ஓய்விருக்க கற்பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்கு முருகனுக்கு பூஜையானது முதல் கால பூஜை காலை 6 மணிக்கு, காலசந்தி காலை 9 மணிக்கு, உச்சிக்கால பூஜையானது மதியம் 12 மணிக்கு, சாயரட்சை மாலை 6 மணிக்கு, அர்த்தசாம பூஜையானது இரவு 8 மணிக்கு சிறப்பாக நடத்துகிறாங்க. சிவன்மலை கோயிலுக்கு வெளியே ஒரு தீபத்தூண் அமைக்கப்பட்டிருக்காங்க. அந்த தூணின் அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க.
இந்த கோயிலுக்கு உள்ள தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக அமைக்கப்பட்டிருக்காங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னிமூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளிச்சுற்றில் தட்சிணாமூர்த்தியும், துர்க்கைக்கு எதிரில் சண்டேஸ்வரரும் அமைக்கப்பட்டிருக்காங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. பிரகாரம் சுற்றி வந்ததும் கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தால் சுமூகர், சமேகர், துவார பாலகர்கள். அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருக்காருன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலோட தலவிருட்சமாக தொரட்டி மரம் உள்ளது. சிவன்மலை முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த சிவன்மலை முருகன் கோவில்னே சொல்லலாங்க. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிறிய பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுதுங்க. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வரலாறு சிவன்மலை குறவஞ்சி பாடலில் கூட சொல்லப்படுதுங்க. எந்த கோயில்லையுமே இல்லாத ஒரு ஸ்பெஷலானது இந்த கோயில் இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்யப்படுவது வழக்கமாகவே இருக்குங்க. உலக புகழ் பெற்றது தான் உத்தரவு பெட்டி. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் இன்பங்களையும் துன்பங்களையும் முன்னாடியே உணர்த்துவதாக சொல்லப்படுதுங்க. இது மிகவும் உலக புகழ் பெற்றதாக சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகவே இருக்குங்க. பூஜைக்கு அப்புறம் அந்த பொருளானது உத்தரவு பெட்டி என்றழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுறாங்க. ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல வந்து சிவன் முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவார். அந்த பக்தர் அந்த பொருளை இந்த கோயிலுக்கு கொண்டு வருவார். அதன் நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன்னாடி பூ போட்டு பார்ப்பாங்க. இவர் சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு கேட்பாங்க. அந்த பொருளை கடவுளோட முன்வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்களோட பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்படுவாங்க. வேறொரு பக்தரோட கனவுல வந்து மறுபடியும் முருகன் சொல்லும் வரைக்குமே ஏற்கனவே இருக்கும் அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளே வைத்து பூஜை சிறப்பாகவே செய்யப்பட்டிருக்குவாங்க. அந்த பொருளானது நாட்டில் நடக்க போகும் நிகழ்வுகளின் முன்னறிவிப்பாக இந்த பொருட்கள் முக்கியத்துவம் ரொம்பவும் பெற்றதாகவே சொல்லப்படுதுங்க. இதற்கு முன்பாக ஏர்கலப்பை, மண், துப்பாக்கி, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, அது மட்டும் இல்லாமல் கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்களை வச்சு பூஜை செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி வைக்கப்படும் பொருட்கள் நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாங்க. இதற்கு முன்பாக திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம் வைத்து பல பொருட்கள் வைத்தும் சிறப்பாக பூஜை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வைக்கோல் வச்சு பூஜை செஞ்சாங்க.
இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருதொழு பகுதியை சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தரோட கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவானது. இதையடுத்து இன்று முதல்மே ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வராங்க. இது பற்றிய கோவில் சிவாச்சாரியர்கள் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுறாங்களோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருட்கள் நாட்டில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்குங்க. மஞ்சள் வைத்து வழிபட்டால் மஞ்சளோட விலை கிலோ ரூபாய் 18,000க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதுபோல் பஞ்சு வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாட்டில் ஜவுளி தொழில் ரொம்பவும் சிறப்பாக அடைந்தது. அது மட்டும் இல்லாமல் கங்கை தீர்த்தம் வைத்து வழிபட்ட 11 நாட்கள்லேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு ருத்ராட்சம் திருப்புகழ் புத்தகம் மாற்றி வைக்கப்பட்டிருக்காங்க. அதனால் பக்தர்களிடம் அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாங்க. விபூதி, ருத்ராட்சம், நோய் தீர்க்கும் திருப்புகழ் ஆகியவற்றின் மூலம் முருகப்பெருமான் எதை உணர்த்துறாரு அப்படின்னா, இது குறித்து ஆன்மீக பெரியோர்கிட்ட கேட்டபோது திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்குமே தெய்வீக தன்மை கொண்டதாக சொல்லப்படுதுங்க. இவைகள் முருகப்பெருமான், சிவபெருமான் இருவருக்கும் உரியவை. திருநீறு அணிந்து திருப்புகழ் படித்தால் தீராத வினைகளும் தீருங்க. தற்போது சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள இந்த பொருட்களால் வீடுகளிலும் கோவில்களிலும் பக்தர்கள் இறைவனோட அருளை பெற திருப்புகழ் பாடல்களை படிப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாங்க. ருத்ராட்ச வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலன்களை மக்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போதானது சிவன்மலை உத்தரவு பெட்டியில் பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படுது. அணையாத தீபம் இந்த கோவிலில் எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. சிவன் மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டும் அவ்வப்போது சித்தர்கள் தென்படுவதாகவும் சொல்லப்படுறாங்க. இங்கு தொரட்டி மரம் தலவிருட்சமாக அமைந்துள்ளதுங்க. தொரட்டி மரம் என்பது ஒரு வகை மரம். இங்கு இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோயில்களில் தலவிருட்சமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்படுவது. இந்த கோவிலோட சிவன்மலையின் மூலவர் வள்ளி மனைவி ஸ்ரீ முருகன் சொல்லப்படுதுங்க. 14ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு கந்தபுராணம் தமிழ் மொழி பெயர்க்கப்பட்ட அதுக்கப்புறமே தெய்வானையை திருமணம் செஞ்சதாக பிரபலமாக சொல்லப்படுதுங்க. அதன் பின்பு கட்டப்பட்ட கோயிலும் முருகனுக்கு எழுப்பிய சன்னதிகளிலும் வள்ளி தெய்வானை சமேதரராகிய கந்தன் என்ற சுப்பிரமணியர் இடம் பெற்றிருக்காருன்னே சொல்லலாங்க. தமிழ் சமய வரலாற்றில் முருகனுக்கு ஒரே ஒரு மனைவி வள்ளி மட்டுமே உண்டு. முருகன் மலை கடவுள், வள்ளியும் மலையில பிறந்தவள். இருவரும் ஒருவரை ஒருவர் கண்டு காதலித்து திருமணம் செஞ்சு கொண்டாங்க.
முருகப்பெருமானோட கதைகளை பார்க்கலாங்க. மலைக்காட்டில் கன்னி பெண்கள் யானையை கண்டு மிரண்டு பயந்து ஓடும்போது யாரேனும் ஒரு இளைஞன் வந்து காப்பாற்றினாங்க. அவனது வீரத்தினை கண்டு வியந்து காதலிப்பது முதல் வகை. இதுவே வள்ளி திருமணத்திலும் நடந்திருக்குங்க. அடுத்து அரிய பூவை கண்டு ஒருத்தி ஆசைப்பட்டு அதை பறிக்க முயற்சி செய்யும் போது அந்த வழியே வந்த ஒரு இளைஞன் அவளுக்காக அந்த பூவை பறித்து தந்தால் அவன் மீது அவளுக்கு காதல் தோன்றலாம். இது பூத்தது புணர்ச்சின்னு சொல்லப்படுறாங்க. இந்த மாதிரி தாங்க முருகப்பெருமானுக்கு காதல் வந்ததுன்னு சொல்லப்படுது. பண்டைய தமிழ் இலக்கண முறைப்படி நடந்த காதல் நிகழ்வுன்னே சொல்லலாங்க. யானையை கண்டு அஞ்சிய வள்ளியை முருகன் காப்பாற்றியதால் தோன்றிய காதல் கதை. இந்த மலையில வள்ளியும் முருகனும் கோவில் கொண்டிருக்காங்கன்னே ஒரு பெருமையாக சொல்லலாங்க. இந்த வீடியோவில் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, இந்த பெட்டியில் வைக்கப்படும் பொருளால் என்னென்ன தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.